சொந்த மாநிலம் கர்நாடகா என்றாலும் மும்பையில் பிறந்து வளர்ந்தவர்தான் நடிகை கீர்த்தி ஷெட்டி. பாலிவுட்டில் நடிக்க ஆசைப்பட்டார். நடிப்பு மற்றும் மாடலிங் என இரண்டிலுமே அதிக ஆர்வம் உண்டு இவருக்கு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் சூப்பர் தேர்ட்டி என்ற படத்தில் அறிமுகமானார். அதன் பின்பு ஹிந்தி படங்களில் இவருக்கு வாய்ப்புகள் அமையவில்லை. எனவே தெலுங்கு சினிமா பக்கம் போனார். தெலுங்கு சினிமாவை இவருக்கு மிகப்பெரிய கை கொடுத்தது. தெலுங்கில் ஒப்பென்னா என்ற படத்தில் அறிமுகமானார். இந்த படம் மூலம்தான் தெலுங்கில் விஜய் சேதுபதியுடன் நடித்தார். இந்த படத்தில் விஜய் சேதுபதியின் மகளாக கீர்த்தி ஷெட்டி நடித்திருந்தார். இந்த படம் ஹிட் அடிக்கவே கீர்த்திக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் அமைந்தது. நானியுடன் ஷியாம் சிங்காராய் படத்தில் லிப்லாக் சீனுடன் படு கவர்ச்சியாகவும் நடித்திருந்தார். லிங்குசாமி தெலுங்கு சினிமாவுக்கு போய் இயக்கிய தி வாரியர் படத்திலும் கீர்த்தி சுரேஷ் நடித்திருந்தார். ஆனால் அந்த படம் அட்டர் ஃப்ளாப் ஆனது. அதே போல வெங்கட் பிரபு தெலுங்கில் இயக்கிய கஸ்டடி படத்திலும் இவர்தான் கதாநாயகி. அந்த படமும் இவருக்கு கை கொடுக்கவில்லை. அடுத்தது பாலா இயக்கத்தில் நடிகர் சூர்யா நடிப்பதாக இருந்த வணங்கான் படத்தில் கீர்த்தி நடிப்பதாக இருந்தது. ஆனால் படத்தின் படப்பிடிப்பு துவங்கி தாமதமானதால் இவரும் படத்திலிருந்து தூக்கப்பட்டார். அதோடு சூர்யாவும் இப்படத்தில் விலகியதால் இப்படத்தில் கீர்த்தி நடிக்கவில்லை என்று சொல்லிவிட்டார். மொத்தத்தில் தெலுங்கு படங்கள் மட்டுமே கீர்த்திக்கு கை கொடுத்து வருவதால் அந்த மொழியில் மட்டுமே அதிக கவனம் செலுத்தி வருகிறார். அவ்வப்போது தன்னுடைய ஷைனிங்கான உடம்பை காட்டி கிலுகிலுப்பான புகைப்படங்களையும் வீடியோவையும் வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் தற்போது புடவையில் கியூட்டாக போஸ் கொடுத்த கீர்த்தி ஷெட்டியின் வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. செம கிளாமராக ஹாட்டான லுக்கில் இவர் கொடுத்திருக்க போஸ் இளசுகளை சொக்க வைத்துதான் இருக்கிறது. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.